திருவீழிமிழலை சுந்தர குஜாம்பிகை உடனுறை நேத்திராபணேஸ்வரர். உற்சவர் கல்யாண சுந்தரேஸ்வரர், வீழிநாதேஸ்வரர். அம்பாள் அழகிய மாமுலையம்மை. தலவிருட்சம் வீழிச்செடி. காத்தியாயன முனிவர் சிவனிடம் தன் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்ட சிவனும் மாப்பிள்ளை கோலத்தில் வந்து அம்பிகையை மணம் புரிந்து கொண்டார். எப்போதும் திருமண கோலத்தில் இத்தலத்திலேயே தங்கி மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயர் பெற்றார். எவ்வளவோ வரன் பார்த்தும் திருமணம் நடக்கவில்லையே, எல்லா பொருத்தங்களும் இருந்தும் ஏதோ ஒரு தடையால் வரன் தள்ளிக் கொண்டே போகிறது என்று வருந்துபவர்கள் இத்தல மணமகன் கோலத்தில் வலது கையில் பூச்செண்டும் இடக்கையில் பிரம்பும் வலதுபுறம் அம்பிகையுடன் உள்ள மாப்பிள்ளை சுவாமிக்கு மஞ்சள், குங்குமம், தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு வைத்து மாலை சாற்றி வழிபட விரைவில் திருமணம் நிச்சயமாகும் என்பது நம்பிக்கை. திருமால் சக்கரம் வேண்டி இறைவனை 1000 மலர் கொண்டு பூஜை செய்ய ஒரு மலர் குறைய தன் கண்ணை வைத்து பூஜை செய்த தலம். உற்சவர் மேல் கண்ணும் மலரும் உள்ளன. சம்பந்தருக்கும் அப்பருக்கும் படிக்காசு தந்தருளி சிவனடியாருக்கு அமுதூட்டிய தலம். இங்குள்ள விநாயகர் படிக்காசு விநாயகர் எனப்படுகிறார். இங்கு சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த பிரம்மாண்ட வவ்வால் நந்தி மண்டபம் உள்ளது. சஷ்டியப்ப பூர்த்தி திருமணங்கள் இங்கு நடத்தப்படுகின்றன. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இங்கு பாதாள நந்தி உள்ளது. முழு கோயிலே நந்திக்கு மேல் அமைந்திருப்பது போல் உள்ளது. மகா மண்டபம் திருமண மண்டபம் போல் பந்தல் காலுடன் காட்சியளிப்பது இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத சிறப்பு. கொடிமரம் அருகே சிவலிங்கம் அமைந்திருப்பது மற்றொரு சிறப்பு அம்சம் ஆகும்.
கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுது ஏத்த. பெற்றம் ஊர்ந்த பிரமாபுரம் மேவி.